SENDIPIC picture அனுப்புங்கடி. வெயிட்டா? Waiting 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 wait 2 மினிட்ஸா? போங்கடி. என்ன ஒரு அளவும் தெரியல. பிக்கு நாட்டு கிளியர். பேர் ருபீஸ் 1000 அட்வான்ஸா? நாசமா போச்சு.
Hello.
Hello Maria, what's this?
Hey hot guy, how are you? உனக்காக நிஷா பொண்ணு சுட சுட காத்துட்டு இருக்கா.
மரியா, என்னது?
லுக் here, இது கம்பெனி எத்திக்ஸ். நீ அட்வான்ஸ் பே பண்ணாதான் நிஷா பொண்ணு உனக்கு பிக்சர்ஸ் அனுப்புவா.
அதெல்லாம் சரி, அந்த நிஷா நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்கல்ல?
ஒரு நிமிஷம் இரு.
எங்க அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது ப்ராஜெக்ட்னு பொய் சொல்லி வாங்கியிருக்கேன். அதுலேயும் நான் பண்ணுற மொத மேட்ரு இதுதான். So I kindly request your for your utmost கோஆப்ரேஷனுங்க.
கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான். இரு வரேன். டேய், உலகத்துலயே அம்மா சென்டிமெண்ட் எனக்கு யூஸ் பண்ண மொத ஆளு நீதாயா. அண்ட் சி, இது மேட்டர்லாம் கிடையாது. A private new dance show. உனக்காக நிஷா பொண்ணு தனியா ஒரு ரூம்ல சின்னதா ஒரு துணி போட்டுக்கிட்டு சும்மா குதிச்சு குதிச்சு ஆடும்.
ஹலோ சாப் வெயிட்டிங். ஹலோ ஆவோ சாப், நிம்மளுக்காக மேரி பேட்டி வெயிட்டிங்கி. ம்
ஆமா, நம்ம என்ன கள்ளக்கடத்தல பண்றோம்?
ம் ம் ம்.
இந்த இடத்த பார்த்தா டான்ஸ் ஷோ நடக்கிற இடம் மாதிரி தெரியலையே.
உள்ளே போய் பார், சூப்பர் டான்ஸ் பாப்ப.
ஆமா, இங்க மரியான்றது யாரு?
ஏன் என்னை பார்த்தா மரியா மாதிரி தெரியலையா? உள்ள போனி சா பேட்டி வெயிட்டிங் உள்ள.
எங்க? ஆ
ஏய் ஏய், துட்டு கொடுத்துட்டு போ, நீ பாட்டுக்கு போற. ஆ?
அவ்வளோதாக்கா இருக்கு, அவசரம் புரியாம.
அவசரத்தை பாரு.
சார் சார் யார் சார் நீங்களா?
பேண்ட கழட்டுறா, கழட்டுறா பேண்ட. சீக்கிரமா கழட்டுறா, சீக்கிரமா கழட்டுறா, கழட்டுறா பேண்ட, பேண்ட கழட்டுறா. டேய் ஓடி ஓடிங்க, ஓடி ஓடி ஓடி, சேர்ந்து அடி, கட்டிப்பிடி கட்டிப்பிடி கட்டிப்பிடி. டேய் மொபைல் எடுடா, டேய் மொபைல் எடுடா, கட்டிப்பிடி, கட்டிப்பிடி, சேர்ந்து அடி, கட்டிப்பிடி. படிக்கிற வயசுல பொண்ணை கேட்கறா உனக்கு? கட்டிப்பிடிடா, கட்டிப்பிடிடா. டேய் ஓடி ஓடிங்க, நான் என்ன பண்றேன் பாரு, ஓடி.
ஏய், எங்கடா எஸ்கேப் ஆவற?
எங்கடாவா? எங்கடி இங்க?
அடி செருப்பால என்கிட்டயே வா, திரும்புடா திருட்டு பயல.
காசெல்லாம் கொடுத்தாச்சுலக்கா.
பேலன்ஸ் உந்திடா.
இந்தா, இது அவங்ககிட்ட இருந்து அடிச்சது. அவ்வளோதான்க்கா இருக்கு. இருந்தாலும் இந்த இடத்துக்கு இவ்வளோ காசு அதிகம்க்கா.
ஏண்டா அவங்கிட்ட அடிச்ச காசெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டீங்க, அப்புறம் எதுக்கு அந்த டிராமா வேஷமெல்லாம்?
இது வரைக்கும் அடிச்சதெல்லாம் செல்லாது, இனிமேல் தானே அடிக்கவே போறோம்.
காலேஜுக்குள்ள தம் அடிக்க காசு இல்லைன்னா 5க்கும் 10க்கும் அப்பப்ப எந்த மகானியாவது வச்சு இப்படி செஞ்சிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப செஞ்சது ரொம்ப சிறப்பா இருக்குடா. நமக்கு ஜெயிலு கன்ஃபார்ம்.
டேய் நட்டு.
டேய், எனக்கு மட்டும் என்னடா இப்படி பிராவுன் சட்டியோட உட்காந்து ஆடணும் ஆசையா? ஏதோ நம்ம சென்னை கேர்ள்ஸோட ஃபேஸ்புக் பேஜ் 25th ப்ராஜெக்டை சீரு சிறப்புமா செய்யணும்னு ஆசைப்பட்டோம், வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா,
ஆடு அதுவே வந்து மாட்டுச்சே. வரலட்சுமி வேணாம்னு சொல்ல முடியுமா?
பாரா, அந்த நாயை பத்தி பேசினா இந்த நாய்க்கு வருது. மச்சான், நல்ல சரக்கு சாப்பிடணும். நச்சுன்னு ஒரு டாஸ்மாக் சொல்லு.
காசு இல்ல, இல்ல சரக்கு வேறவா? டேய், கிடைச்ச காசுல அந்த பொம்பளை கொடுத்தாச்சுல்ல.
ஓ ஆடாடா, இவனோட சரியான உப்புசமா போச்சே. மச்சான், அந்த போனை குடுறா.
நான் பண்றேன் மச்சி.
ஹலோ, இதெல்லாம் உங்க வேலை தானா? அந்த பொண்ணை என்னடா பண்ணீங்க? எங்க ப்ளீஸுங்க, என்ன விட்டுருங்க. இந்த போட்டோஸ் மட்டும் நெட்ல வந்தா எங்க அம்மா செத்தே போயிடுவாங்க. உங்க கால்ல வேணா விழுறேங்க. நீங்க ஐடியா பண்ணி தூக்குற அளவுக்கு நான் கேஷ் பார்ட்டி இல்லைங்க. நான் பாவங்க, எங்க அம்மா ரொம்ப பாவங்க. என் லைஃப் ஸ்பாயில் ஆயிடுங்க. ஐயோ, தயவு செஞ்சு நெட்ல விட்டுறாதீங்க.
என்னடா நெட்டு கிட்டுன்னு இவனே ஐடியா கொடுக்குறான். ரொம்ப புத்திசாலியா இருந்தா இப்படித்தான். ஏய் ஹாட்டி, நீ உடனே 2500 என் அக்கௌண்ட்டில் டிபாசிட் பண்ணுங்க. இல்லைன்னா உன் இஷ்டப்படியே டுமாரோ இன்டர்நெட்ல இளம் பெண்ணுடன் வாலிபர் ஜட்டியோட ஜல்சான்னு ஃபேஸ்புக், இன்டர்நெட் எல்லாத்துலேயும் போடுவோம். So my baby, hurry up. 1500 deposit to your account. டேய், டாக்டர் வாயன் மரண வயத்துல பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான்டா.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டானா?
என்னன்னு போய் பாருங்க.
என்ன அது நடு ரோட்ல பொண்ணு படுத்து கிடக்குது?
மப்பு சார், ஃபுல் தண்ணியில் கிடக்குது.
யோ, பொண்ணு இல்லையா பையன்யா?
என்னையாச்சு?
ட்ரங்க் அண்ட் டிரைவ் சார், போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சார் உயிரோட தான் சார் இருக்கான்.
ராம், ராம், புடிடா.
ஏய் யாரா நீ எல்லாம்? உனக்கு தெரிஞ்சவனா அவன்?
ராம்,
காது கேட்கலடா. ஏய் காது கேட்கலடா. ஏய் காது கேட்கல. ஏய் காது கேட்க மாட்டேங்குதுடா.
டாக்டர், நீங்க ரொம்ப வருஷமா ஒரு சக்சஸ்ஃபுல்லான இஎன்டி ஸ்பெஷலிஸ்டா இருக்கீங்க. உங்க அனுபவத்துல பார்த்து குணப்படுத்த முடியாத உங்களுக்கே விசித்திரமான கேஸ் ஏதாச்சும் இருக்கா?
2 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தன் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான். என்ன பார்த்தா. நார்மலாகவே நான் இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இவன் சொல்கிறத கேட்டு சீரியஸாகவே சிரிச்சிட்டேன்.
ஏன் டாக்டர், உங்களை பற்றி தெரிஞ்சோம் எப்படி உங்களை பார்க்க வந்தானா?
டேய் டேய்
சாரு ரைஸ் ஆகுறாரு.
ரேஸ் ஆகிறடா கண்ணா. இப்போ நான் கூப்பிட்டு உடனே உட்காந்து கேட்டுச்சா?
கேட்டுச்சு.
ஆனால் நம்மளுக்கு எல்லாமே 5 செகண்ட் கழிச்சு தான் கேட்கும்.
பாரா, அது என்ன 5 செகண்ட்ஸ்? ரொம்ப சினிமாட்டிக்கா இருக்கு.
கரெக்டாக 5 செகண்ட் சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக லேட்டாக தான் கேட்கும், லேட்டாக தான் புரியும். ஆரம்பத்தில் எனக்கும் இது சினிமாட்டிக்காக தான் இருந்துச்சு. பட் then சயின்டிஃபிக்காக யோசிச்சு பார்த்தா it's possible. நமக்கு கேட்குற சப்தங்கள் எல்லாமே சில மைக்ரோ செகண்ட்ஸ் கழிச்சு தான் நம்ம மூளை புரிஞ்சுக்குது.
ம்,
அதில் பாருங்க, நம்மளுக்கு ஏற்பட்ட ஒரு விபத்தில் அவனோட மூளையில் இருக்கிற ஹியரிங் சென்டர் பாதிச்சிச்சு. இந்த ஹியரிங் ப்ராசஸில் எல்லா ஸ்டேஜையும் தாண்டி கடைசி ஸ்டேஜில் அவனோட மூளையில் சவுண்ட்ஸ் புரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
கொஞ்சம் லேட்னா
குத்து மதிப்பா ஒரு 5 செகண்ட் கழிச்சு தான் அவனுக்கு புரியும்.
5 செகண்டா?
இது ஆடியோ ப்ராசஸிங் டிசார்டரில் ஒரு வகைன்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் நானும் உங்களை மாதிரி தான் சிரித்தேன். அப்புறம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச மொத்த வித்தையும் இறக்கி பார்த்தேன். ஒன்றும் நடக்கலை. அவனும் டயர்டாகி கொஞ்ச நேரம் வராமலே போயிட்டான்.
பாவம், இப்ப எங்க இருக்கானோ என்ன செய்யறானோ.
அவன் கூட கொஞ்ச நேரம் இருந்து பாருங்க, அப்புறம் தெரியும் அவன் பாவமா இல்லை அவனை சுற்றி இருக்கிற நம்ம பாவமான்னு. சுருக்கமாக சொல்லணும்னா இவன் ஒரு டியூப் லைட். இன்னைக்கு சுவிட்சு போட்டா நாளைக்கு தான் எரியும்.
ஏய் சுடுதண்ணி, எங்கடா இருக்கிற? ஜனங்கெல்லாம் வந்துக்கிறேன்ல. எங்கடா போயிட்டான் இவன்? டீ கடையை வச்சுன்னு சுறுசுறுப்பே இல்லாமல் அப்புறம் டீயில் எங்கே இருக்கும் சுறுசுறுப்பே? வல்ற அப்படியே அட்டி போட்ட வேண்டியது தான். அகாரு அகாரு. ஆ ஆ அட யார் இது? ஏம்பா தாவை போட்டு வச்சுக்கினா வந்து உக்காந்துட்டேன்.
ஐயோ புள்ளைங்களா!
ஏ ஓடி வந்துரு, ஓடி வந்துரு. என்ன அதுக்குள்ள வெடிச்சு முடிச்சிருச்சு? போய் அந்த அணுகுண்டு எடுத்துட்டு வரலாமா? ஏய் சும்மா சுடு தண்ணி விற்கிறவன் வரான்.
பட்டாசு வைக்கிறது என் சூதான் கட்சி தடா உங்களுக்கு. ஒரு நாள் வாங்கடி, ஜட்டி உள்ளார சுட தண்ணி ஊத்தி விட்டுறேன். ஐயோ புள்ளிங்களா! கர்மம் புடிச்சவனே, கட்டி பிடிச்சி விளையாட நான் தான் கட்சினா உனக்கு? அடி ஏய் ஏய் ஏய்.
அரே பைத்தியக்காரனா இருப்பானோ?
எவன்டா இந்த வேலையை பார்க்கறது?
நேத்து தான் கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தேன், தேடி வந்து மேட்டர்.